Tamil சினிமாவில் பிரபல முன்னணி நடிகைகள்ல ஒருத்தரா இருக்கவங்க தான் நடிகை வரலட்சுமி. இவங்களுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் இருக்கு. இவங்க லாஸ்டா விஜய் சார் நடிப்புல வெளிவந்த சர்க்கார் படத்துல வில்லி ரோல்ல நடிச்சிருந்தாங்க. சர்க்கார் படம் மூலமா மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அளவுல ரீச் ஆயிருக்காங்க நடிகை வரலட்சுமி. வசூல் ரீதியாகவும் சர்க்கார் படம் பல சாதனைகளை படைச்சிருந்துச்சு. மேலும் சர்க்கார் படத்துக்காக நடிகை வரலட்சுமி பல விருதுகளையும் வாங்கியிருந்தாங்க. இந்த நிலையில மார்ச் அஞ்சாம் தேதியான நேத்து வரலட்சுமி தன்னோட முப்பத்தி நாலாவது பர்த்டேவை பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனநலம் குன்றிய பத்து குழந்தைகளோட கல்வி பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு இருக்காங்க நடிகை வரலட்சுமி. அப்போ அங்க எடுக்கப்பட்ட போட்டோஸ் இப்ப சோசியல் மீடியால வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. வரலட்சுமியோட இந்த செயலை பார்த்து ரசிகர்கள் மட்டும் இல்லாம பல சினிமா பிரபலங்கள் அவங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நடிகை வரலட்சுமிக்கு நெருங்கிய நண்பரான thalapathy vijay சார் போன் மூலமா கான்டாக்ட் பண்ணி வரலட்சுமிக்கு அவரோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காராம். அது மட்டும் இல்லாம உங்களோட இந்த செயல் ரொம்பவும் பாராட்டத்துக்குரியது, கஷ்டப்படும் ஏழை எளிய மக்களுக்கு உதவுற வகையில உங்களோட சேவைகள் தொடரட்டும் அப்படின்னு thalapathy vijay சார் வரலட்சுமிய மனமாற வாழ்த்தி இருக்காராம். இப்போ அந்த தகவல் அங்கிருந்த ரசிகர்கள் மூலமா சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகை வரலட்சுமியோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.